தேதி சொல்லும் செய்தி மே நான்கு திரை நாயகி த்ரிஷா பிறந்த நாள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதில் ஜோடி திரைப்படத்தில் சிறு கதாபாத்திரம். மின்சார கனவிலும் கூட அப்படியே. இரண்டாயிரத்தி இரண்டில் மௌனம் பேசியதேவில் அனைத்தும் மாறியது. ஃபிலிம்ஃபேர் விருதுடன் துவங்கிய வெற்றி பயணம் சாமி, கில்லி, பீமா, பேட்ட மற்றும் பொன்னியின் செல்வன் என பல விருதுகளோடு பயணிக்கும் கலை மாமணி த்ரிஷா மற்றும் இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. தேதி சொல்லும் செய்தி மே நான்கு பதினேழாம் ஆண்டில் பெரியார். மோகமுள் முகம், பாரதி திரைப்படங்களைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி ஏழில் ஞான ராஜசேகர் இயக்கிய அற்புத படைப்பு பெரியார். தங்கர் பச்சானின் ஒளி ஓவியமும் லெனினின் படத்தொகுப்பும் வித்யாசாகர் இசையும் இவற்றுக்கெல்லாம் நங்கூரமாய் இயக்குனரின் படைப்பும் புரட்சி தமிழனின் நடிப்பும் இப்படத்தை தேசிய விருது உட்பட எண்ணற்ற விருதுகளை பெற வைத்தது. இன்று பதினேழாம் ஆண்டில் படக்குழு. இந்நாளை பகிர்ந்து மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. தேதி சொல்லும் செய்தி மே நான்கு பனிரெண்டாம் ஆண்டில் அற்புத படைப்பு. பாலாஜி சக்திவேல் இயக்கத்தில் சாமுராய், காதல், கல்லூரி திரைப்படத்தை தொடர்ந்து உருவானது vazhakku enn 18/9. இதே நாளில் இரண்டாயிரத்தி பனிரெண்டில் வெளியானது. புதுமுக நடிகர்களாக இருந்தாலும் இளையோர் பிரச்சினைகளை களையும் கதையாக நடிப்பால் அனைவரையும் கவர்ந்தது. விஜய் மில்டனால் ஃபைவ் டி கேமராவில் ஒளிப்பதிவு செய்யப்பட்ட படம் எனும் பெருமையும் தேசிய விருதும் உட்பட எண்ணற்ற விருதுகளோடு இன்று பனிரெண்டாம் ஆண்டில் படக்குழு. வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. தேதி சொல்லும் செய்தி.